அது Arputham Anantham channel வாயிலாக ஒவ்வொரு நம்முடைய நேயர்கள் அனைவருக்குமே நல்ல விஷயங்கள் நிறைய சித்தா ரகசியங்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதில் இந்த கடன் பிரச்சனை எல்லாத்துக்கும் இருக்குது. வீட்டு கடன், காடி கடன், வெஹிக்கிள் கடன், அப்புறம் நகைக்கடன், இந்த மாதிரி கைமாற்று கடன், அந்த கடன், பேங்க் கடன் நிறைய இருக்குது. இந்த கடன்கள்லாம் தீரவே மாட்டுதுங்க, வளர்ந்துக்கிட்டே இருக்குது. கடன் பிரச்சனை ஓவராக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு ஒன்றும் இல்லை. ஆமணக்கு எண்ணெய்னு கிடைக்கும். சுத்தமான ஆமணக்கு எண்ணெய், விளக்கெண்ணெய் தான். விளக்கெண்ணெயில் என்றைக்கு அசுவினி நட்சத்திரம் வருதோ, கர்ம நட்சத்திரங்கள் மொத்தம் 3, அசுவினி மகம் மூலம். இந்த அசுவினி நட்சத்திரத்தை அன்னைக்கு ஆரம்பித்து போட்டுக்கிட்டே வரணும். அசுவினி மகம் மூல நட்சத்திரம் வர்ற வரைக்குமே தினமும் உங்கள் வீட்டில் விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். என்ன விளக்கு? ஆமணக்கு எண்ணெயில் விளக்கு எரியணும். அசுவினியில் ஆரம்பிக்கணும். அசுவினி நட்சத்திரம் நாளைக்கு தொடங்குதுன்னா கரெக்டாக பார்க்கணும். அந்த நேரத்துக்கு 1 hour முன்னாலேயே விளக்கு ஏற்றிடணும். அசுவினி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே ரேவதி கடைசியிலே ஏற்றிடணும் விளக்கை. ஏற்றிட்டோம்னா மூல நட்சத்திரம் முடிஞ்சு உத்திராடம் தொடங்கும். உத்திராடம் தொடங்கும் போது அதை விளக்கை அணைக்கணும். இதுதான் கணக்கு. அசுவினியில் ஆரம்பித்து மூலம் முடிகிற வரைக்கும் இந்த விளக்கு ஏற்றுற விளக்கு அணைஞ்சிடக்கூடாது. சுருக்கமான பாயிண்ட். எதில்? அகல் விளக்கில் ஏற்றுங்க. உங்கள்ட்ட என்ன விளக்கு இருக்கோ ஏற்றுங்க, தப்பு இல்லை. ஆனால் ஏற்றுறது கடன் தீரணும்னு. அதுக்குள்ளே நீங்கள் என்ன செய்யணும், இந்த காசு இருக்குல்ல, அந்த அந்த எண்ணெய்க்கு அந்த விளக்குக்குள்ள வேறு ஒன்றும் ரொம்பலாம் இல்லை, 1 ரூபா 2 ரூபா நாணயங்கள் இருக்குல்ல, ஒரு 6 நாணயங்கள், 6 ரூபாயா இருந்தால் 6 காசு, 50 பைசாவாக இருந்தால் 50, 6 50 காசு, 6ஆக இருக்கணும். அது நாலெல்லாம் இருந்தாலும் சரி. ஆனால் செல்றது இன்றைக்கி உள்ள நடைமுறையில் உள்ள காசாக இருக்கணும். 6 ரூபாயை கூட வச்சுக்கோங்க. 6 ரூபாயை போட்டணும். ஒவ்வொரு ரூபாயா 6 ரூபா எடுத்தணும். 2 ரூபா தாங்க இருக்குது, 3 2 ரூபா போடுங்க. ஆனால் 6 தகுதியாக போட்டிங்கன்னா நல்லது. ஒவ்வொரு ரூபாயா 6 ரூபா போட்டிங்கன்னா சிறப்பு. அப்படி போட்டுட்டு அந்த விளக்கில் அணையாமல் அந்த விளக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருக்கணும், எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும், அணைஞ்சிட மட்டும் கூடாது. அதுக்கு முன்னால் என்ன செய்யணும் நீங்கள்? இது எப்போ ஆரம்பிக்கணும்? அசுவினி நட்சத்திரம் தொடங்கிறதுக்கு முன்னால் ஆரம்பிச்சிடணும். அதுக்கு முன்னால் அந்த தண்ணியை நீங்கள் எடுக்கவே கூடாது. அந்த விளக்கு அந்த நட்சத்திரம் முடிகிற வரைக்குமே, அந்த நாள் முடிகிற வரைக்குமே நீங்கள் எடுத்துடக்கூடாது. ஒரு பெரிய சொம்பில், சில்வர் சொம்பாக கூட இருக்கலாம், ஒரு செம்பு சுத்தமாக கழுவிட்டு சுத்தமான தண்ணி கொண்டு போய் அங்கே வச்சுட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டுறணும் அந்த தண்ணியில். அந்த தண்ணியில் ஒவ்வொரு நாளுமே 3 விரல முதல்ல உப்பு போட்டு வச்சிடணும். கொஞ்சம் கொஞ்சம் அப்படி 3 விரல உப்பு எடுக்கணும், உப்பு எடுத்து போட்டு வச்சிடணும். ஒவ்வொரு நாளுமே உப்பு போடணும். காலையில் எழுந்த உடனே தலை குளிச்சுட்டு உப்பு போட்டணும். என்னுடைய கடன் தீரணும்னு உப்பு போட்டணும் தண்ணியில். இதுதான், இவ்வளவுதான் விஷயமே. இதில் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த தொடங்கி அது முடிகிற வரைக்குமே அசைவ உணவுகளை வீட்டில் சாப்பிடக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். மாமிசம், மீன், கறி, முட்டை இந்த மாதிரி விஷயங்களை வந்து வீட்டுக்கு ஆகும். இதில் வந்து இதை மட்டும் நீங்கள் தொட்டணும். அசைவமாக இருக்கணும். வடக்க பார்த்து சாப்பிடக்கூடாது. வடக்க தலை வச்சும் படுக்கக்கூடாது. இவ்வளோதான் விஷயம். இதை மட்டுமே நீங்கள் கரெக்டாக பண்ணிவிட்டு, இந்த முன்னால் அந்த விளக்குக்கு முன்னால் அந்த ஒரு சொம்பு தண்ணி வைக்கிறீங்களே, அதில் மட்டும் காலைல இருந்துச்சுன்னா 3 விரலில் உங்கள் வீட்டில் கல் உப்பு எடுத்து அந்த விளக்குக்கு முன்னால் இருக்கிற அந்த சொம்பு தண்ணியில் போட்டுடணும். இந்த தண்ணியை கீழே ஊற்றவும் கூடாது. அதுவாக வற்றும், கொஞ்சம் வற்றும். அது கடைசியில் மூல நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு வர்ற வரைக்கும் இருந்து விளக்கு என்னைக்கு அணைக்கிறோமோ அன்னைக்கு எடுத்து இந்த தண்ணியை உங்கள் வீட்டு எல்லையிலேருந்து வெளியே கொண்டு போய் ஊற்றிடணும். தலையை சுற்றி ஊற்றிடணும், அவ்வளோதான். அதுக்குள்ளே இந்த கடன் தீர்றதுக்கான வழி உங்களுக்கு கிடைச்சிரும். ஒரு மாற்றமும் ஏற்பட்டுரும். இவ்வளோதான் விஷயம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னால் இதெல்லாம் இவ்வளோ தூரம் சொல்லியிருக்கேன்ல, கொஞ்சம் கருணை காட்டி அற்புதம் ஆனந்தம் சேனலில் பார்த்தீங்களா, கொஞ்சம் ஒரு லைக்கை போட்டுட்டு விடைபெறுங்க. சிறப்பாக செய்யுங்க. அற்புதமாக ஆனந்தமாக வாழுங்க. Arputham Anantham.